கோவை சுங்கம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் சென்ரல் பாங்க் ஆப் இந்தியா SC/ST ஊழியர்கள் கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விஜயின் பிரச்சாரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டதற்கு பதிலளித்த அவர், இன்று பிரச்சாரம் துவங்குகின்ற விஜய்க்கு வாழ்த்துக்கள். இப்பொழுதுதான் அவரது களப்பணிகள் தீவிரமடைந்து வருகிறது. விஜயின் பிரச்சாரம் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று பலராலும் கேள்வி எழுப்பப்படுகிறது என கூறிய அவர், கணிசமான வாக்குகளை விஜய் பெற முடியும். ஆனால் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று நம்புகிறேன் என்றார். அது மட்டுமன்றி தமிழகத்தில் ஒரு அணி வடிவமாக வலுவாக இருக்கிறது என்றால் அது திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணிதான் என தெரிவித்தார். அதிமுக தலைமையில் கூட்டணி இருக்கிறதாக சொல்லப்படுகிறதே தவிர இன்னும் அது வடிவம் பெறவில்லை. விஜய் தனியாக செல்வார் என்றுதான் கூறுகிறார்கள். தனியாக ஒரு அணி கட்டுவார் என்று ஒரு யூகம் இருக்கிறது. ஆனால் அதுவும் இன்னும் வடிவம் பெறவில்லை என்றார். எதிர்க்கட்சிகள் தனித்தனியாக களத்தை சந்திக்கப் போகிறார்கள், அணியாக சந்திப்பதற்கு வாய்ப்பில்லை என்றார். பாஜக அதிமுக பிரிந்தால் திமுகவில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் மாறுவதற்கு எந்த தேவையும் இல்லை என்றார். அண்ணாமலை பாஜக கட்சிக்குள்ளேயே ஒரு அரசியல் செய்கிறார் என்றும், நயினார் நாகேந்திரன் தலைமையை ஏற்றுக்கொள்வதில் அண்ணாமலைக்கு சிக்கல் உள்ளது என்பது அவரது நடவடிக்கையில் தெரிகிறது என்றார். அண்ணாமலை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதை விரும்பியதே போலவே நயினார் நாகேந்திரனும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதை அண்ணாமலை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். அண்ணாமலை நடவடிக்கைகள் நயினார் நாகேந்திரனுக்கு நெருக்கடியை உருவாக்குவது போன்றுதான் எனக்கு தோன்றுகிறது என்றார்.
இன்று பிரச்சாரம் தொடங்குகிற திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போதுதான் அவருடைய களப்பணிகள் தீவிரமடைகின்றன. இந்த தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி பலராலும் எழுப்பப்படுகிறது. ஒரு கணிசமான வாக்குகளை அவர் பெற முடியும். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான எங்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதாக அது இருக்காது என்று நான் நம்புகிறேன். தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு அணி வடிவமாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது என்றால் அது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். அதிமுக தலைமையில் கூட்டணி இருப்பதாக சொல்லப்படுகிறதே தவிர இன்னும் அது ஒரு வடிவத்தை பெறவில்லை.
விஜய் தனியாக போவார் என்று தான் சொல்லுகிறார்கள். அவர் ஒரு அணி கட்டுவார் என்று ஒரு யூகம் இருக்கிறது. ஆனால் அதுவும் ஒரு வடிவத்தை இன்னும் பெறவில்லை. எனவே எதிர்க்கட்சிகள் தனித்தனியாக களத்தை சந்திக்கப் போகிறார்கள். ஒரு அணியாக வடிவம் பெற வாய்ப்பில்லை என்று தான் நான் நம்புகிறேன். எனவே அவருடைய அரசியலால் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பில்லை.
ஒருவேளை அதாவது பாஜக வந்து அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே போனால் திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் ஏதாவது சேர்ற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது வந்து ரொம்ப அதீதமான ஒரு யூகம். இது ஒரு வடிவமாக இருக்கிற திமுக தலைமையிலான கூட்டணி மாறுவதற்கு, அதில் உள்ள கட்சிகள் மாறுவதற்கு எந்த தேவையும் எழவில்லை, அதற்கான வாய்ப்பும் இல்லை.
அண்ணாமலை திடீர்னு வந்து திமுக ஆதரவா சொல்றதா சொல்றாங்க.
யார?
அண்ணாமலை திடீர்னு திமுக.
அண்ணாமலை வந்து பாஜகவுக்குள்ளே ஒரு அரசியல் செய்கிறார். நயினார் நாகேந்திரன் தலைமையை ஏற்றுக்கொள்வதிலே அவருக்கு இன்னும் சிக்கல் இருப்பதாகத்தான் அவருடைய நடவடிக்கைகளில் இருந்து தெரிய வருகிறது. அவர் தலைமையில் இருந்தபோது சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதே போல நயினார் நாகேந்திரன் அவர்களும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவருடைய நடவடிக்கைகள் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நெருக்கடியை உருவாக்குவதாகத்தான் என்னுடைய பார்வையில் படுகிறது.